ரெண்டே ரெண்டு காய்கறிக்காக கடைக்கு போயிட்டு மொத்தமாக பல்காக வாங்கிட்டு வந்த கதை தாங்க இந்த கதை மாதிரி. என் பசங்க கூட நைட்டு எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஹோல் ஃபுட் மார்க்கெட்டுக்கு தாங்க போயிருந்தேன். ரெண்டே ரெண்டு காய்கறி, அதாவது கேரட், பீட்ரூட், அப்புறம் மல்லி இலை, இதை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நான் யோசிச்சுட்டு வந்தேன். ஆனால் அங்கே உள்ளே போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது, மைண்டே டோட்டலாக வேறு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுட்டாங்க. நம்ம எதுக்கு வந்தோடனே மறந்துடுச்சுங்கிற மாதிரி. பசங்க ரெண்டு பேரும் பீஸா சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் ஹோல் ஃபுட் மார்க்கெட்டுக்கு வந்தேன் அப்படின்னா இங்கே வந்துட்டு காலிஃப்ளவர் க்ரஸ்ட் அப்படிங்கிற மாதிரி நோ மைதா நோ கோதுமை அந்த மாதிரி காலிஃப்ளவர் வச்சு பீஸா பண்ணியிருப்பாங்க அந்த பேஸு. ஸோ அதை தான் எடுத்துகிட்டு வருவேன். பட் இந்த டைம் ரேக்கில் செக் பண்ணி பார்க்கும்போது இல்லை. ஒருத்தன் என்னடா பெப்பரோனி பீஸாங்கிறான், ஒருத்தன் என்னடா சிக்கன் பீஸா அப்படிங்கிறான். ஃபைனலாக ஒரு சீஸ் பீஸா மாதிரி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைவ் சீஸ் பீஸா தாங்க எடுத்தேன். இந்த தடவை என் பையன் கூட தாங்க காய்கறி கடைக்கு வந்தேன். எனக்கு கொஞ்சம் நர்வஸாக இருந்தது. அதை என் பையன் தாங்க பேலன்ஸ் பண்ணி கொடுத்தான்.